அனைவருக்கும் வணக்கம். என் தமிழ் முற்றத்திற்கும் என் மக்கள் பாதைக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாட்டி நான் என்ன தலைப்பை எடுத்து பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, நாற்று நடுதலும் களை பறித்தலும் என்ற தலைப்பு தாங்க இப்போ நான் பேச போறேன். நம்ம வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதிலெல்லாம் நான் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளலார் சொல்லியிருக்காரு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உழவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் தன்னோட வேர்வை சிந்தி சிந்தி தாங்க இந்த மாதிரி நிறைய நாற்றுகளும் நிறைய பயிர்களையும் நடுறாங்க. இப்போ ஒரு வசதியானவங்கள்ட்ட நான் உதாரணமாக தான் சொல்கிறேன், வசதியானவங்கள்ட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், அரிசி எதுலேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டீங்க, நீங்கள் வந்து அப்படி வந்து கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா அவங்க சொல்லுவாங்க, ஏதோ கடையில் கிடைக்கிது வாங்குறோம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடைக்கு யார் அரிசி கொடுக்குறாங்க நீங்கள் யோசிக்கிறீங்க? நம்ம உழவர் தாங்க. ஒவ்வொரு நாளும் வேர்வை சிந்தி சிந்தி இரவு பகல் தெரியாம உழைச்சி ஒவ்வொரு பயிர்களையும் ஒவ்வொரு நாட்டுகளையும் நடக்கூடியவங்க தாங்க நம்ம உழவர்கள். இப்போ நிறைய பேருக்கு உழவனுடைய கஷ்டம் என்னங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம நம்ம 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றோம், அது நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா நமக்காக வேர்வை சிந்தி கஷ்டப்படுற உழவன் 3 வேளை சாப்பிடுவாங்களா, எப்படி சாப்பிடுவாங்கிறத நீங்க ஒரு நாள் அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களாங்க? இல்லைங்க. ஒரு உழவன் சேற்றில் கால் வைத்தாதான் ஒருவனால் சோற்றில் கை வைக்க முடியும் என்பதை நாம் அனைவரும் என்றும் மனசுல வச்சுக்கணுங்க. எப்பயுமே உழவன், இப்போ நான் உதாரணமாக தான் சொல்றேன், இதுவும் நிஜம்தான். ஆனா ஒரு உழவன் வந்து எப்போ சேற்றுல வந்து கால் வைக்கிறானோ அப்போதாங்க நம்மளாலே சோத்துல கை வைக்க முடியும். அதனால உழவன் புகழை நம்ம என்றுமே மறக்கவே கூடாது. இப்போ என்ன, நம்ம வந்து ஒவ்வொரு காய்கறிகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு புல்லாக இருக்கட்டும், ஒவ்வொரு தானியங்களாக இருக்கட்டும், அதெல்லாமே யார் பயிரிடுறாங்க? உழவர் தான். எல்லாம் விளைஞ்சோனே அதுலேருந்து இப்போ அரிசி எதுலேருந்து கிடைக்குதுன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி எதுலேருந்து தெரியுமா கிடைக்குது? உழவன் உழைக்கக்கூடிய வேர்வையிலேருந்தும் நெல்லுலேருந்தாங்க கிடைக்குது. அப்படிப்பட்ட உழவனுடைய புகழை நம்மளால எப்படிங்க மறக்க முடியும்? கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுற உழவனுக்கு தாங்க தெரியும். இந்த மாதிரி நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல தான் நடுவாங்க. இல்லை நல்லா பெருசாக வளர்ந்தோடனே தான் நடுவாங்களா. இது இங்கே பாருங்க, இது பேர் தான் வந்து நெல்லுன்னு சொல்லுவாங்க, இது பேர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி நெகிழியில் அடைக்கப்பட்ட தீனி பொருட்கள் எல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு பல நோய்கள் வரும். உழவன் கஷ்டப்படுறார்ல, அதுக்காகயாவதும் நிறைய தானிய பொருட்களை நம்ம சாப்பிடுவோம். கம்பு, கேழ்வரகு, சோளம், இது போல் பல ஆரோக்கியமான பொருட்கள் இருக்கு. பல ஆரோக்கியமான காய்கறிகள், பழங்கள், அதை சாப்பிட்டு நம்ம இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ்வோங்க. நம்ம அப்படி மட்டும் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக உழவனுடைய புகழ் இந்த உலகத்தை விட்டு ஒரு பெரிய இடத்துக்கு வருங்க. அடுத்த தலைமுறைக்கு உழவனுடைய புகழை நாம் என்றும் போற்றுவோம். எனக்கு உழவனை பற்றிய புகழை பேச வந்து வாய்ப்பளித்தேன் தமிழ் முற்றத்துக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.